கோவை பேரூரிலுள்ள பட்டீஸ்வரர் ஆலய ஸ்தல வரலாறை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை பிரம்மதேவரின் படைப்பு தொழிலின் போது அவர் சோர்வுற்றிருந்தார். இதனால் படைப்பு தொழிலில் தடை ஏற்பட்டன. இதை அறிந்த மகாவிஷ்ணு காமதேனுவை அழைத்து, நீ சிவபெருமானை நோக்கி தவமிருந்து அவருடைய அருள் பெற்று பிரம்மாவனுடைய படைப்பு தொழிலை மேற்கொள்வாயாக என்று கட்டளையிட்டார். அதன்படி காமதேனுவும் இமயமலைக்கு சென்று அருந்தவம் இருந்தது. ஆனால் சிவபெருமான் அருள் கிடைக்கவில்லை. அச்சமயம் நாரத முனிவர் தாம் வழிபட்ட தசசின கைலாயத்தை பற்றி காமதேனுவிடம் சொன்னார். காமதேனுவும் கன்றுடன் நாரதர் கூறிய இடத்தை அடைந்து அங்கே ஆதிலிங்க மூர்த்தியாக காஞ்சிமா நதிக்கரையில் இருந்த சிவபெருமானுக்கு தினமும் பாலை சொரிந்து வழிபட்டு தவமிருந்தது. ஒரு நாள் காமதேனுவின் கன்றான பட்டி மேய்ச்சலின் போது அந்த ஆதிலிங்க மூர்த்தியின் மேல் கவிந்திருந்த புற்றை மேயலில் குலைத்து விட்டது. கன்றின் குளம்படி சிவபெருமானின் திருமுடியில் அழுந்த பதித்தன. இதை கண்டு பதறிப்போனது தாய் காமதேனு. காமதேனுவின் வருத்தத்தை போக்கும் விதமாக சிவபெருமான் தோன்றினார். பார்வதி தேவியின் வளைத்தழும்பை என் மார்பகத்தில் ஏற்றுக்கொண்டது போல உன் கன்றின் குளம்படி தழும்பையும் நான் மகிழ்ச்சியுடன் ஏற்கிறேன் என்று ஆறுதல் கூறினார் காமதேனுவிடம். இது முக்தி தலம் என்பதால் நீ வேண்டிய சிருஷ்டி ரகசியத்தை இங்கே அருள முடியாது. அதை திருக்கருவூரிலேயே உனக்கு அருள்கிறேன். அதுவரை இங்கே நீ தொடர்ந்து தவமிருந்து எனது நடன தரிசனத்தை காண்பாயாக. மேலும் உன் நினைவாக இத்தலம் பட்டிப்பூரி காமதேனுபுரம் என்று வழங்கப்படும். எனக்கு பட்டிநாதர் என்ற ஒரு திருப்பெயரும் இவ்வூரில் வழங்கட்டும் என்று அருளினார். கோவை திருப்பேரூர் ஆலயம் தொன்மையும் பழமையும் கொண்டது. இத்திருக்கோயிலின் கர்ப்ப கிரகத்தை கரிகால சோழன் அமைத்தான். ஆறாம் நூற்றாண்டில் அப்பர் பெருமான் இவ்வாலயத்தை புகழ்ந்து பாடியுள்ளார். எட்டாம் நூற்றாண்டில் ஒரு பாண்டிய மன்னன் வைணவ ஆலயம் ஒன்றை இங்கே நிறுவினான். ஒன்பதாம் நூற்றாண்டில் சுந்தரர் இவ்வாலயம் வந்து பாடியதை தேவாரம் எடுத்து காட்டுகிறது. இவ்வாலயத்துள் அமைந்திருக்கும் புகழ்வாய்ந்த கனகசபை மதுரை ஆலகத்திரி நாயக்கரால் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இக்கோயிலின் தெப்பக்குளம் மிக அழகானது. பதினாறு வளைவுகளை கொண்டது. இத்திருக்கோயிலுக்கு பெருமை சேர்ப்பவை காஞ்சிமா நதி எனப்படும் நொய்யல் நதியாகும். இப்போது இந்த நதியின் வழித்தடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு குப்பை மற்றும் பாலித்தீன் கழிவுகளால் மாசுபட்டு மறைந்துள்ளது. பெரிய மழை ஒன்று பெய்தாலொழிய இந்நதி வழித்தடத்தை காண முடியாது. அடுத்து சோழன் துறை. இதன் அருகில் பட்டி விநாயகா ஆலயம், வட கைலாசம், தென் கைலாசம் ஆலயங்கள் உள்ளன. சுமார் கிபி அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னரே திருப்பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயம் கட்டப்பட்டிருக்கும் என்று தெரிய வருகிறது.
பேரூர் பற்றிய தனி தேவாரம் மறைந்துவிட்டதாகவும் ஒரு கருத்துண்டு. பல தேவர்களும் பல அரசர்களும் பல முனிவர்களும் இவ்விறைவனை வழிபட்டு வந்துள்ளார்கள். பற்பல தேவர்கள், முனிவர், அரசர் போன்றோர் இத்தலத்திற்கு எழுந்தருளி வழிபட்டது புராண சரித்திர சான்றில் உள்ளன. இத்தலத்தின் மூர்த்தியாகிய பட்டிநாதர் பட்டீசர் என்ற பெயர் பசுவாகிய காமதேனுவினால் பட்டியிட்டு பூசிக்கப் பெற்ற வரலாறாகும். குழகன் குளம்பு சுவடற்ற படலத்தில் கூறிய அடையாளங்களாகிய கன்றுக்குட்டியின் கால் குளம்பு சுவடுகள் மூன்றும் சுவாமி திருமேனியில் இன்றும் உள்ளன. மேலும் இத்தலத்தில் ஐம்பெரும் அதிசயங்கள் உள்ளது. முதலாவது எலும்பு கல்லாகுதல். இத்தலத்தை அடைந்தோருக்கு அழியா நிலைமையை தரும் என்பதின் சான்றே இங்குள்ள காஞ்சிமா நதியில், அதாவது நொய்யல் ஆற்றில் இடப்படுகின்ற மனித அஸ்தியின் எலும்புகள் கல்லாக மாற்றப்பட்டு நிலை பெறுதல்தான் உண்மையான சான்று. இந்நதியில் நீரோட்டம் இருக்கும்போது கோவையிலுள்ளோரும் கேரளாவினை சார்ந்தோரும் இறந்தவர்களின் அஸ்தி எலும்புகளை இந்நதியில் இட்டு சடங்கு செய்து வந்தனர். ஆக தன்னை அடைந்தோருக்கு அழியா நிலையை தருவதே இதுவே. அடுத்தது இரவா பனைமரம். இத்தலத்தின் இரவா பனையின் வயது எவ்வளவோ ஆண்டுகள். இறப்பே இல்லாது வாழ்வது இப்பனைமரம். பிறப்பும் இறப்பும் உபாதிகள் எல்லாம் இத்தலத்தை அடைந்தோருக்கு நீக்கம் பெறுவர் என்பதற்கு சான்றுதான் இந்த பனைமரம். ஆக பிறப்பும் இறப்பும் இல்லாதவர் இறைவனின் அருள் இதனை உணர்த்துவதாகும். அடுத்தது இங்கிருக்கும் புறவா புலி. இந்த பிறவா புலியின் விருட்சத்தை நம் நல்வினை பயனின் காரணத்தினாலே நாம் இந்த கலியில் இதை காணும் பேற்றை பெற்றோம். இந்த இரவா புலியின் விருட்சமானது பட்டீசரின் திருக்கோயிலுக்கு எதிரிலேயே இருக்கிறது. இந்த புளிய மரக் கனியின் விதைகள் முளைப்பதில்லை. நீங்கள் இவ்விதையினை எடுத்து சென்று எங்கே ஊன்றினாலும் அது முளைப்பதில்லை. அப்படியே முளைக்க ஊன்றிய விதைகள் முளை வந்ததும் தேய்ந்து போகும். இது அன்றைய நாளிலிருந்து இன்றைக்கும் இது கண்கூடாக காணலாம். ஆக இத்தலம் என்றும் அழியா நிலை பெற்றவை என்பதை நமக்கு காட்டுவதாகும். அடுத்தது புழுக்கா சாணம். அதாவது இத்தலத்தில் விழும் மாட்டின் சாணங்கள் எவ்வளவு நாளானாலும் அதில் புழு உருவாவதில்லை. மற்ற எல்லா இடங்களிலும் சாணங்கள் விழுந்த மறுநாளே புழுக்கள் பிறந்து நெளியும். ஆக இத்தலத்தை அடைந்தோருக்கு மேலும் பிறப்பில்லை என்பதற்கான சான்று இது. அடுத்தது உயிர் பிரியையில் வலது செவி மேலாக இருத்தல். அதாவது இந்த தலத்தில் இறப்பவர் யாவரும் இறக்கும் சமயம் அவர்களின் வலது செவி மேலாக இருந்தவாறே இறக்கின்றனர். இன்றைக்கும் இது கண்கூடாக தெரியும். இத்தலத்தில் இறப்பு உயிர்கள் எவையாயினும் அவையெல்லாம் அதற்கு முன் எவ்வாறு கிடப்பில் கிடந்து உழன்றாலும் உயிர் பிரியும் சமயம் இத்தல இறைவன் அவர்களின் வலது செவியில் திருவைந்தொழுதத்தை உபதேசம் செய்து தன்னடியிற் சேர்த்து கொள்கிறான். ஆக காசியைப் போல் பிறவா பெருமையை இத்தலத்தில் இறப்போருக்கு இத்தல இறைவன் கொடுத்து வருகிறான்.
இந்த பேரூர் தலத்திலே வடகைலாயம் எனும் இடத்தில் உள்ள திருக்கோயிலில் பிரம்ம தீர்த்தம் என்றும் குண்டிகை தீர்த்தம் என்றும் கூறப்படும் கிணறு ஒன்று இருக்கிறது. இந்த கிணற்று தீர்த்தத்தில் குளித்து வந்தோர் பைத்தியம் மற்றும் பெரும் நோய்கள் பிடித்தோர் நோய் ஒழிய பெற்றிருக்கிறார்கள். அப்படி இங்கு வந்து குளித்தோர் இக்கிணற்றில் செப்புக்காசு ஒன்றை இட்டுவிடுவர். அதன்பின் இக்கிணற்று நீரில் குளிப்பார்கள். இதில் இடப்படும் செப்பு காசுகள் சில காலம் சென்று செப்பு காசில் இருக்கும் களிம்புகள் நீங்கி தங்கமாக ஒளிர்ந்தன. அந்த தங்கத்தை பார்த்துவிட்டு ஆயிரத்தி எட்டு மாற்றாக ஒளி வீசும் பொன் என்று தாயுமானவரே கூறியிருக்கிறார். ஒளிவிடும் பொன் என்பதை இக்காலத்தில் ரேடியம் என்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடத்தில் இந்த கிணற்றை சேறுவாரி சுத்தம் செய்தபோது அந்த சேற்று தூர்வையிலே இந்த கிணற்றில் போடப்பட்ட செப்பு காசுகள் பொன்னாய் மாறி ஒளிர்ந்தன. ஆக செம்பினில் களிம்பு நீக்கி பொன்னாக்கி இருக்கிறது இந்த தீர்த்தம். இத்தலத்தினை சுற்றி சூழப்பட்டிருக்கும் எவ்வித நீர்நிலைகளிலும் இவ்வித தன்மை இருக்கப்பெறவில்லை என்பது உறுதி. முன் சமயத்தில் கிணற்று தீர்த்தத்தில் காணப்படும் பௌதீக பொருள்களை ஆராய்ச்சி செய்திருக்கின்றனர். அதனை ஆய்வு செய்தோர் இது மனித உணர்வுக்கு மேற்பட்டவை என கூறுகின்றனர். ஒரு முறை சமகுரவர்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஈசனிடம் திருப்பணிக்காக பொருள் வேண்டி பேரூர் திருத்தலம் வந்தார். அப்போது சுந்தரரிடம் விளையாட விரும்பிய ஈசன் அம்பிகையுடன் விவசாயி வேடம் பூண்டு அருகிலுள்ள வயலுக்கு சென்று நாற்று நட்டு கொண்டிருந்தார். பேரூர் ஆலயத்திற்கு சென்ற சுந்தரர் அங்கு சுவாமியையும் அம்பாளையும் காணாது திகைத்தார். அவரது திகைப்பைக் கண்ட நந்தி ஈசன் வயலில் நாற்றியிடும் இடத்தை காட்டிக் கொடுத்தார். சுந்தரர் வயலுக்கு சென்று அங்கு ஈசனும் அம்பாளும் விவசாய கோலத்தில் சேற்றில் தங்கள் திருப்பாதம் பதித்து நாற்று நட்டு கொண்டிருப்பதையும் கூடவே இந்திரன், பிரம்மன், விஷ்ணுவும் வயலில் நீர் பாய்ச்சி வரப்புகளை சீர் செய்வதையும் கண்டார். அப்போது பார்வதி தேவி பச்சை ஆடை உடுத்தி இந்திராணி, சரஸ்வதி, லட்சுமியுடன் சேர்ந்து கும்மியடித்து நாற்று நடவு பாடல்களை பாடியபடி நாற்று நட்டு கொண்டிருப்பதையும் கண்டு துதித்து நின்றார். விநாயகரும் முருகரும் விவசாய குழந்தைகளாக வந்து அங்கே வயலில் உள்ள ஆமைகளையும் மீன்களையும் எடுத்து வயல்வெளியில் வீசி குறும்பாக விளையாடிக் கொண்டிருப்பதையும் கண்டார். பின்னர் சுந்தரர் வயலினுள் இறங்கி நாற்று நட்டு கொண்டிருந்த பட்டீஸ்வரர் பச்சை நாயகி அம்மனை வணங்கி மீண்டும் ஆலயத்திற்குள் வருமாறு அழைத்து நின்றார். அம்மையும் அப்பனும் சுந்தரருடன் வரமறுக்க ஈசனின் ஜடாமுடியை பிடித்திழுத்து வந்து ஆலயத்தினுள் சேர்ப்பித்தார். பின்பு ஈசனை துதித்து பதிகம் பாடி பொன் பொருள் வேண்டி நின்றார். அப்போது ஈசன், சுந்தரா, இத்தலத்தில் உனக்கு எமது ஆனந்த திருநடனம் காட்டுகிறேன். சேரமான் பெருமான் உனது வருகைக்காக ஆவலுடன் காத்திருக்கிறான். நீ வேண்டும் பொன் பொருளை அங்கு அவன் உனக்கு அளித்திடுவான் என்று அருளி மறைந்தார். இந்த நிகழ்வு பேரூர் புராணத்தின் பத்தொன்பதாவது படலமான பல்லு படலம் பகுதியில் விரிவாக கூறப்பட்டுள்ளது.
விவசாயியாகச் சென்ற சிவனுடன் வயலில் வேலை செய்ததால் இத்தல அம்பிகைக்கு பச்சை நாயகின்னு பெயர். நல்ல மகசூல் பெறவும் பயிர்கள் செழிப்பாக வளரவும் இவளது சந்நிதியில் கார்த்திகை மாத திங்கட்கிழமைகளில் விதை நெல் தானியத்துடன் பூஜிக்கிறார்கள். இங்கு சுந்தரருக்கும் சேரமான் பெருமாளுக்கும் தனி சந்நிதிகள் இருக்கு. அன்று சுந்தரர் பொருட்டு ஈசன் வயலில் இறங்கி நாற்று நட்ட நிகழ்வு அதன் தொடர்ச்சியாய் இன்றும் பேரூர் ஆலயத்தில் ஆனி திருமஞ்சனம் நாளின் முந்தைய தினம் நடைபெற்று வருகிறது. சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக ஸ்ரீ நடராஜர் தமது தில்லை திருநடனத்தை காட்டி அருளிய தலம் பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவில். எனவே இவ்வூர் நடராஜர் குடகத்தில்லை அம்பலவாணன் என்று சிறப்பிக்கப்படுகிறார். நன்றி.